இந்த வீடியோட கோர் ஐடியா என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆபாச படம் சார்ந்த விஷயத்தில் நீதிமன்றம் எந்த மாதிரி நடந்துக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் அப்படியே பட்டியலிட்டு காட்ட போகிறோம். ஆபாச படம் சார்ந்த விஷயத்தில் சென்னையை சேர்ந்த ஒரு வாலிபருக்கு நீதிமன்றம் இப்போ சமீபத்தில் தீர்ப்பு கொடுத்துருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் தான் அந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பின் அடிப்படையில், சட்டத்தின் அடிப்படையில் ஆபாச படம் என்ன கண்ணோட்டத்தில் நீதிமன்றத்தில் பார்க்கப்படுது, எதெல்லாம் சரி, எதெல்லாம் தவறு, எதெல்லாம் பண்ணால் ரொம்ப கடுமையான தண்டனை கிடைக்கும், எதெல்லாம் பண்ணால் நீதிமன்றம் பார்த்துட்டு சும்மா விட்டுரும், இந்த ஏரியாவை தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆபாச படம் நீதிமன்ற தீர்ப்பு, இந்த வீடியோட உரையாடல் இந்த தலைப்பின் கீழே தான் இருக்க போது. உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல அங்கே பிரச்சனையோட மையப்புள்ளியிலேருந்து ஆரம்பிக்கிறேன். சென்னை அம்பத்தூரை சேர்ந்த ஒரு வாலிபர் ஒருத்தர் ஃபோனில் வந்து ஆபாச படம் வச்சிருந்தார் அப்படிங்கிற குற்றத்துக்காண்டி போலீஸார் என்ன பண்ணுறாங்கன்னா அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அரெஸ்ட் பண்ணி அவரை கைது பண்ணிடுறாங்க. அவர் மேலே வந்து வழக்கு திருவள்ளூர் கோர்ட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாலிபர் என்ன பண்ணுறாருன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. அதாவது என் மேலே பதியப்பட்ட வழக்கை ரத்து பண்ணுங்க அப்படிங்கிற நிவாரணம் கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. இந்த வழக்கோட தீர்ப்பு தான் இப்போ நம்ம பேச போகிற விஷயத்தோட கோர் ஐடியா. அந்த வாலிபர் தரப்புலேருந்து, போலீஸ்காரங்க தரப்புலேருந்து நீதிமன்றத்தில் வைக்கப்பட்ட வாதம் என்னன்னா, இவர் ஆக்சுவலாக என்ன ஆபாச படம் தன்னோட ஃபோனில் வச்சிருந்தார் அப்படிங்கிறதையும் போலீஸார் டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. இரண்டு சிறுவர்கள் ஒரு பெண்மணியோட உல்லாசமாக இருந்த ஆபாச புகைப்படத்தை, ஆபாச வீடியோவை இவர் தன்னோட ஃபோனில் வச்சிருந்தார் அப்படிங்கிறதை போலீஸ்காரங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. தடவியல் துறை இவரோட ஃபோனில் இந்த ஃபுட்டேஜ் இருந்ததுக்கான ஆதாரத்தை நீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணிட்டாங்க. ப்ளஸ் அவரே ஒத்துக்கிட்டார், ஆமாங்க நான் பார்த்தேன் அப்படிங்கிற விஷயத்தை அவரே ஒத்துக்கிட்டாரு. ஸோ இந்த மூணு அடிப்படையில் இவர் மேலே வந்து தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் அடிப்படையில் சில குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்படுது. போக்சோ சட்டத்தின் அடிப்படையிலும் இவர் மேல குற்றச்சாட்டு பதிவு செய்யப்படுது. ஸோ இந்த குற்றச்சாட்டை அத்தனையுமே ரத்து பண்ணுங்க அப்படிங்கிற நிவாரணம் கேட்டு தான் இவர் நீதிமன்றம் போறாரு. நீதிமன்றம் போறதுக்கு முன்னாடி இவர் ஆக்சுவலாக நீதிமன்றத்தில் நேரடியாக இவர் ஆஜர் பண்ண சொன்னாங்க நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள். இவர் நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராகிறாரு. ஆஜராகி சில விஷயங்களை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அவர்கிட்ட சொல்றாரு. சொல்லிட்டு தன்னோட தீர்ப்பை அறிவிக்கிறாங்க. என்ன சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னைக்கு 18 வயசு கீழே இருக்கக்கூடிய சிறுவர்கள் சிறுமிகளை எடுத்துக்கிட்டாவே 18 வயசு கீழே இருக்கக்கூடிய சிறுவர்கள்ல 10ல் 9 நபர்கள் ஆபாச படம் பார்க்குறாங்க. நேரடியாகவோ மறைமுகமாகவோ தெரிஞ்சோ தெரியாமையோ பார்க்குறாங்க. சிறுமிகள் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 10ல் 6 சிறுமிகள் ஆபாச படம் பார்க்குறாங்க, 18 வயசு கீழே இருக்கிறவங்க. அதாவது போன தலைமுறையெல்லாம் மது, புகை இதற்கு மக்கள் அடிமையாக இருந்தாங்க, சிறுவர் சிறுமியர் அடிமையாக இருந்தாங்க, வாலிபர்கள் அடிமையாக இருந்தாங்க. இன்னைய தலைமுறை என்ன ஆகுதுன்னா இதோட சேர்த்து ஆபாசம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் இந்த தலைமுறையானது அடிமையாகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா பசங்களோட ஒரு சர்ச்சில் அவ்வளோ ஃபுட்டேஜ் அவங்க கைகளில் வருது. இதில் நம்ம முழுக்க முழுக்க பசங்களையும் சிறுவர்களையும் சிறுமிகளையும் மட்டும் குறை சொல்லக்கூடாது, சமுதாயத்தின் மேலையும் பார்க்குற கண்ணோட்டத்திலையும் சில விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் அந்த வாலிபர்ட்ட சில விஷயங்களை தெளிவுபடுத்துகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் இவருக்கு பதியப்பட்ட வழக்கின் அடிப்படையில் சட்டத்தின்படி இவர் பண்ணது தப்பு கிடையாது அப்படிங்கிறது தன்னோட தீர்ப்பில் குறிப்பிடுறாங்க. இவர் மேலே பார்த்தீங்கன்னா தகவல் தொழில்நுட்ப சட்டம் 67B அதன் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. 67B அப்படிங்கிறது ஒரு ஆபாச படத்தை பார்த்தா அந்த கைது நடவடிக்கை கூடாது, ஆபாச படம் பார்ப்பதனால் தவறு அப்படிங்கிறது அந்த சட்டம் சொல்லலை.
ஆபாச படத்தை பரப்பினால் தவறு அப்படிங்கிறத அந்த சட்டம் சொல்லுது. இந்த வாலிபர் ஆபாச படம் பார்த்துருக்காரே தவிர பரப்பலை அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப தெளிவுபடுத்துகிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா போக்சோ சட்டம். அதாவது போக்சோ சட்டத்தின் அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இவர் ஆபாச படம் பார்த்துருக்காரு, அதில் 2 சிறுவர்கள் வர்றாங்க, ஒரு பெண்மணி இருக்காங்க. இவர் எந்த ஒரு சிறுவர் சிறுமியுமே ஆபாச படத்துக்கு உள்ளாக்கலை, உள்ளாக்கப்பட்ட படத்தை தான் இவர் பார்த்துருக்காரே தவிர யாரையுமே இவர் வலுக்கட்டாயமாக அந்த சிறுவர் சிறுமியை கட்டாயப்படுத்தி இவர் ஆபாச வீடியோ எடுக்கலை. எடுக்கப்பட்ட வீடியோவை தான் இவர் பார்த்துருக்காரே தவிர இவர் வந்து எந்த தவறும் செய்யலை. அதனால இந்த சட்டத்தின் அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியாது. ஃபைனலாக நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னா, தகவல் தொழில்நுட்ப சட்டத்தின் அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை கூடாது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இவர் எந்த விஷயத்தையும் பரப்பல பார்த்துருக்காரு தான். இதுதான் இவர் மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. ரெண்டாவது, போக்சோ சட்டத்தின் அடிப்படையில் இவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. இவர் எந்த விதமான ஆபாச காணொலிகளை உருவாக்கலை, உருவாக்கப்பட்ட காணொலிகள் தான் பார்த்துருக்காரு. ஸோ பார்த்தது குற்றம் அல்ல. இந்த தீர்ப்பை நான் மட்டும் ஃபஸ்ட்டு தடவை கொடுக்கலங்க, கேரளாவிலே இந்த மாதிரி தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரம் இந்த வாலிபர் வந்து திருந்தி வாழ்றதுக்கு தன்னால் முடிஞ்ச அறிவுரைகளை வழங்கியிருக்காரு. இந்த சமுதாயமே இப்படி சீர்கட்டு இருக்குது, ஒருத்தர் மட்டும் தப்பு பண்ணுறார் அப்படிங்கிறது தவறு கிடையாது. அந்த வாலிபர் திருந்தி வாழ்றதுக்கு தேவையான உதவிகளை செய்யணும். அவரும் திருந்தி வாழ்றேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தை கொடுத்துருக்காரு. ஸோ இந்த அடிமை பழக்கத்திலேருந்து வெளியே வரக்கூடிய நபர்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, உற்சாகமாக இருப்பாங்க. இந்த தலைமுறை கூடிய சீக்கிரம் வெளியே வரணும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டு இந்த தீர்ப்பை முடிச்சிருக்காங்க. ஸோ நீதிமன்ற தீர்ப்பு இதுதான் நம்மள்ட்ட கொண்டு வந்து சேர்த்ததுக்கு. இதை தான் இந்த வீடியோவில் தெளிவுபடுத்தணும்னு நினச்சேன், தெளிவுபடுத்திட்டேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா செய்திகள் சார்ந்து முழுமையான அறியாமைகளை தொடர்ச்சி அகற்றிக்கிட்டு இருக்கோம். அதை சொல்லிட்டு வீடியோ என் பண்ணிக்கிறேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.